Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோ கேட்டிங்களா சார்?
சொல்லுங்கள், திரும்ப சொல்லுங்கள். கேட்கல
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் கரூர் சம்பவம் குறித்து அவர் பேசியிருக்கிறாரு. ஆடியோ ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குது
கேட்கல, திரும்ப கேளுங்க.
சார். கரூர் இந்த சம்பவத்துக்காக விஜய் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு, பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குது. அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிங்களான்னு கேட்டேன்.
கேட்கவே இல்லை. ஆடியோ தான் கேட்டேன், சத்தமே கேட்கல. அதாவது பிகில் படத்தில் ஒரு ஃபுட்பால் கோச் இவர். அப்போ இவர்கிட்ட இருக்கிற டீம் கேர்ள்ஸ் வந்து குட் மார்னிங் கோச்னுவார், கேட்கலன்னுவார். அந்த பொண்ணுங்க இன்னும் சத்தமாக சொல்லும், குட் மார்னிங் கோச், கேட்கலன்னு இன்னும் சத்தமாக சொல்லும். அந்த மாதிரி தான் இவர் வீடியோ வெளியிட்டிருக்கார். சத்தியமாக கேட்கல. உடனே குரூப்பில் பாருங்கள், நான் காட்டுறேன். நாலஞ்சு பேர் ஆடியோ வந்து சரியா இல்லை, ஆடியோ சரியா இல்லை.
இல்லை, ஆடி ஆடியோ புவர் அந்த அவங்க ட்விட்டர் பேஜ்லேயே போட்டிருக்காரு, விஜயோடைய ட்விட்டர் பேஜ்லேயே போட்டிருக்காரு. அதுவும் அப்படி தான் இருக்குது.
அப்போது என்னத்துக்கு இப்படி ஒரு வீடியோ எடுத்து வெளியிடணும்? ஒரு சினிமா கம்பெனி நடத்துகிறீங்க, சினிமா தயாரிப்பாளர் ஒரு ஆடியோ வீடியோ எடுத்து போட்டால் எவ்வளோ துல்லியமாக கேட்கணும். இது கூட தெரியாமல் நீங்கள் வந்து கிட்ட வச்சு கேட்கணும், சவுண்டு வச்சு கேட்கணும். நம்ம இப்போ டிவி இருந்தால் டக்குன்னு டிவியில் பார்த்துடலாம். நான் மொபைலை வச்சு கேட்குறேன், காதுலேயே கேட்கலையே. காது கிட்ட வச்சு கேட்குறது என்ன வருது? நீங்கள் எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க இந்த மாதிரி கேட்கல கேட்கல கேட்கல. நீங்கள் அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து சீனுக்கு வரீங்க.
நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனது கிட்டத்தட்ட நாலு நாள் ஆக போகுது அப்படின்ற ரீதியில் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அந்த வீடியோவை அந்த அளவுக்கு ஆடியோ கேட்காம போகிறதுக்கான ஏதாவது பர்பஸாக அப்படி பண்ணிட்டாங்களா, இல்லைனா அவங்களுடைய டெக்னாலஜியே தெரிஞ்சது சரி அந்த ரேஞ்சில் ஒரு பெருசாக பொருட்படுத்தாமல் விட்டுட்டாங்க?
அது எப்படிங்க டெக்னாலஜி தெரியாதுன்னு இருக்கும்? விஜய் வந்து ஒரு சினிமா கம்பெனி நடத்துகிற, சினிமாவில் நடிக்கிறவர். எத்தனை தயாரிப்புகள் நேற்றே சொல்லிட்டேன், வீடியோ எடுக்கிறாரு, ரிலீஸ் பண்ண போகிறான்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், அப்படி இருந்தப்போ ஆடியோவை ஒரு ஓரளவுக்கு ஒன்றும் பெருசாக கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சே பண்ணிட்டாங்களான்னு கேட்குறேன்.
கேட்கக்கூடாதுன்னு எப்படி நினைக்க முடியும்? ஒரு நீங்கள் முதலமைச்சர் பார்த்து மிரட்டுறீங்க, சவால் விடுறீங்க, என்ன பழிவாங்க ஆசைப்பட்டால் என்ன பழிவாங்க, என்னுடைய கட்சிக்காரர்களே பழிவாங்காதீங்க, என்னுடைய நிர்வாகிகளை பழிவாங்காதீங்க. இந்த சினிமா கடைசி கிளைமேக்ஸில் வில்லன் அப்படி நிற்பார், ஹீரோ நிற்பார். இந்த பக்கம் வந்து அவங்க தங்கச்சிங்க அக்கா அவங்களாம் பிடிச்சி அங்கே கட்டி போட்டு வச்சுருப்பார். அப்பா அம்மா ஒரு இடத்துல கட்டி போட்டு, இந்த பார் அவங்களெல்லாம் விட்டுரு, என்ன என்ன ஒன்றா பண்ணு, அவங்கள விட்டுரு. மிரட்டுற சீன் இருக்குல்ல, அந்த சீன் டைலாக் யாரும் நல்லா எழுதி கொடுத்துருக்கான். இதை தவிர வேறு ஏதோ புதுசாக இருக்கால. நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க, வெளியே வர்றீங்க. வெளிப்படையாக மூன்று நாட்கள் தலைமறைவாக இருந்த பிறகு வெளியே வரீங்க. எப்படி பேசணும், என்ன சொல்லியிருக்கணும்?
இந்த மாதிரியான ஒரு சினிமா வசனம் அப்படின்றத எடுத்துக்கிட்டால் கூட அந்த ரசிகர்களுக்கு, தவெக தொண்டர்களுக்கு ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு கட்சி அவ்வளோதானா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது, இல்லை கட்சி கண்டினியூ ஆகும், இன்னும் தைரியத்தோடு போகும் அப்படின்னு இந்த டைலாக் பேசுறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும்னு நினச்சி பேசியிருப்பாரா?
சார், நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்கள, திமுக சதின்னு கோர்ட்டுக்கு போகிறீங்க, எங்களுக்கு போலீஸ் தகுந்த பாதுகாப்பை தரலைங்கிறீங்க, குறுகிய இடம் கொடுத்து விட்டார்கள், கேட்ட இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் கோர்ட்டில் சொல்கிறீங்களா? மக்கள் மன்றத்தில் சொல்லுங்கன்றேன். கோர்ட்டில் நீங்கள் வாதாடுறது சில விஷயங்கள் வெளியே வரும், சில விஷயங்கள் வெளியே வராது. நீ யாருக்கு போய் சேரணும் இந்த செய்தி?
இல்லை, அதுதான் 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 அவர் வந்து கரூர் மக்கள் வந்து உண்மையை கூறிவிட்டார்கள், அந்த இறைவனை நேரடியாக இறங்கி வந்து கூறியதாக தான் நான் எடுத்துக்கொள்கிறேன்றதான் சொல்கிறேன்.
என்ன சொல்லிட்டாங்க? எத்தனை வீடியோ பார்த்தீங்க? இறைவன் வந்து சொல்லிட்டானே. ஒன்று வேண்டாம் சமூக
இல்லை, கரூர் மக்கள் ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்குது.
இல்லை சார்,
அதில் தவெகவுக்கு ஆதரவாக இருக்க கரு கருத்துக்கள் அனைத்தும் வந்து உண்மை அப்படின்றது தான்.
உங்களுக்கு ஆதரவான கருத்து வந்தால் அது வந்து இறைவன். ஒரு பெண் வந்து, அந்த பெண் இதுக்கு முன்னாடி சமூக வலைதளத்தில் பார்த்ததே இல்லை. மேபி அந்த அம்மா வந்து எங்கேயோ போஸ்டிங் போட்டிருக்கலாம், இன்ஸ்டாவில் இருந்திருக்கலாம், வீடியோ போட்டிருக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நேற்றுலேருந்து ட்ரோல் ஆகுது, அந்த பொண்ணுடைய வீடியோ வைரல் ஆகுது, அடி பின்னி எடுத்திருக்கு. என்னை வந்து நீங்கள் எவ்வளோ கேலி பண்ணுறீங்கடா, நான் தவெக ரசிகன்னு சொன்னால் உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குது. இவர் எப்படா சிஎம் நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு பிரச்சனை வந்து இவ்வளோ பேர் இறந்து கிடக்குறாங்க, பார்க்காம ஓடி போகிறாரு. ஒருவேளை சிஎம் ஆயிட்டா அவர் எனக்கு தானே சிஎம். இப்படி பிரச்சனைன்னு வந்தால் ஓடி போய் ஒளியிற ஒரு நபரை சிஎம்னு சொல்கிற வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
இல்லை, அதுக்கு தான் விஜய் சொல்கிறது, அந்த கூட்டத்தில் அந்த இடத்துல நாங்கள் வந்து பேசுனதை தவிர வேறு எதுவும் நாங்கள் பண்ணல அப்படின்றாரு.
ம் அதுதான் சிக்கல். தண்ணி கொடுத்துருக்கணும், சாப்பாடு போட்டுருக்கணும், குறித்த நேரத்துக்கு வந்திருக்கணும். நேற்றே தினமணி பற்றி பேசணும். நாய்க்கு ரொட்டி துண்டு போடுவது போல் வீசுவது போல் வாட்டர் பாட்டில் வீசுறீங்க. இது எவ்வளோ அவலம், எவ்வளோ கொடுமை. தண்ணிக்காக ஏங்கி கிடக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்து பா அப்படியே இருங்க, அஞ்சு நிமிஷம் பேச மாட்டேன், அப்படியே இருங்க, தண்ணி தானே வேணும், ஒரு நிமிஷம், நம்ம வண்டியில் எவ்வளோ பாட்டில் இருக்குது, மொத்தம் இறக்கு அப்படியே கொடு, பத்து நிமிஷம் அவ்வளோ தண்ணி குடித்த பிறகு பேசுகிறேன் சொல்லாமல்ல. நம்மளுடைய வீடியோலேயே ஒருத்தர் பே போட்டிருக்காருல்ல கடிதம் பார்த்தோம்ல, சுரேஷ்குமார்னு ஒருத்தர் போடுறாரு நாமக்கல்ல. என்ன போட்டிருக்காரு? என்னுடைய கடையின் முன்பாகத்தான் விஜயுடைய பிரச்சாரம் நடந்தது. அந்த பிரச்சாரத்தின் போது அந்த என்னுடைய ரெண்டு மாடு பில்டிங் மேலே ஐநூறு பேர் ஏறினாங்க. தண்ணி இல்லை, தண்ணி தொட்டியில் போய் தண்ணி பிடிச்சாங்க, தண்ணி காலி. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் நாங்கள் பிடிச்சி கொடுத்தலாம் சொல்கிறாங்க. அப்போது கொடுமையிலும் கொடுமை, பல கொடுமைகள் நடந்தது என் கடை முன்னாடின்னு அந்த பதிவு பண்ணுறார். அப்போ எவ்வளோ கொடுமைகள். நீங்கள் தண்ணி கூட இல்லாமல் திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, அவங்க ஊழல் செய்து சம்பாதித்து வைத்திருப்பதாகவே வச்சுக்கோங்க, கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். தண்ணி கொடுக்குறான், வண்டி ஏற்பாடு பண்ணுறான். கடைசியில் மீட்டிங் முடித்த பிறகு நீங்கள் அமர்ந்திருக்கிற நாற்காலி எடுத்து செல்லலாம் திமுக சொல்லுது. நீங்கள் அவ்வளோலாம் பண்ண வேண்டாம், நான் அந்த அளவுக்குலாம் நீங்கள் பண்ணாதீங்க, வண்டி ஏற்பாடு பண்ணாதீங்க, ஏன்னா உங்களை பார்க்க ஓடி வரான். நீங்கள் வந்து பிரியாணி, பிராந்தி, விஸ்கிலாம் வாங்கி தர வேண்டியதில்லை, நாற்காலி எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு தண்ணீர் பாட்டில், ஒரு வேர்க்கடலை, ஒரு சுண்டல், நீங்கள் மாவட்ட பத்து பேர் போடுறீங்களே, ஒவ்வொரு இடத்துல நிர்வாகிகள் சாப்பாடு கொடுக்கலாம்ல. குறைந்தபட்சம் விஜய் மத்தியான உணவகம், மலிவு உணவகம்லாம் ஆரம்பிச்சிங்களே, எத்தனை ரசிகர்கள் போட்டீங்க? மாவட்டத்துக்கு ஒரு இடத்துக்கு தான் வரீங்க, ஏன் சாப்பாடு போட வேண்டியதானே? என்ன கெட்டு போச்சு?
முட்டை பால் ரொட்டி திட்டம்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க சார் விஜய் கட்சி. நீங்கள்
மொத்த ரசிகரையும் மொட்டை அடித்து ரோட்டில் விட்டுக்கிறான். முட்டை பால் ரொட்டி திட்டம்லாம் என்னாச்சு? சாப்பாடு திட்டம் என்னாச்சு? குறைந்தபட்சம் நம்ம வந்து குறித்த நேரத்துக்கு போக முடியலன்னு ஒரு பயம் இருக்கணுங்க.
அசூசை இருக்கணும். ஐயோ, நம்ம வந்து இவ்வளோ பெரிய தலைவர் கிடையாது, நம்மளை எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு நம்ம கட்சிக்காரன் கீழே ஏமாத்துறான், நாம் நம்பக்கூடாது. நம்ம எம்ஜிஆர் இல்லை, நீ எம்ஜிஆர் கிடையாது, நீ நேராக கோட்டைக்கு போய் உட்கார முடியாது. அது ஏதோ ஒரு கடையில் விற்கிற மில்க் ஷேக் இல்லை. எது செஞ்சாஜ் கோட்டையில் இருக்கிற சிஎம் நாற்காலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், தட்டுறோம், தூக்குறோம், நேராக சிஎம் ரூட்டில் போய் சேரில் உட்காரோம். என்ன மேஜிக்கா? மூணு மணி நேரம் படமா? என்ன நடக்குதுன்னு தெரியுமா? சிஸ்டம் என்ன நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஓ,
நீங்கள் இந்த ஆடியோ வெளியிட்டப்ப பிகில் படத்தோடைய வசனத்தை தான் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அவர் ஆடியோ லாஞ்சில் கூட சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன அப்படின்னு இந்த ஆங்கர் கேட்கும்போது இப்போ விஜய் சொல்லக்கூடிய பதில் வந்து கப்பு ரொம்ப முக்கியம் பிகில் அப்படின்னுவார். இப்போ அந்த கப்புன்றது அவர் தேர்தல் வெற்றியை தான் குறிப்பிடுகிறார்.
முதல்ல ஓட்டு போடுற உன்னை நாடி வந்த அந்த மக்களை வந்து பாதிக்கப்பட்டிருக்கான், அவங்களோட துக்கத்தில் பங்கேற்க முடியல. நீங்கள் ரெண்டு மணி நேரம் கரூர்லேருந்து திருச்சி ரெண்டு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரம் கழித்து யோசிக்க கூட முடியாமல் நீ சென்னை ஓடி வந்து மூணு நாள் தலைமறைவாகி அதுக்கப்புறம் வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா, அதான் அந்த பொண்ணு கேட்டுச்சுல, எப்படா சிஎம்னு ஏற்றுக்க முடியும் என்னால்? உங்களையே பார்க்க வரலையே. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை ஓடி போய் ஒளிஞ்சு போறா. ஓடி போய் ஒளிந்து கொள்கிற ஒரு நபரை எப்படி தலைவர் என்று ஏற்றுக்கொள்வது? நான் கேட்குற உடனே சொல்லுவார், நாங்கள் போனால் திரும்ப பதட்டம், இல்லை திரும்ப காண கூட்டம் வரும்.
இங்கே தாவேக்காவில் இப்போ அவங்க எடுத்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய பேட்டியிலேயே அங்கே இறந்து போனவர்கள் அனைவரையும் தாவேக்கான்னு கொண்டாந்து லிஸ்ட்டில் நீங்கள் சேர்க்குறீங்க, அப்படி இல்லை, நாற்பத்தி ஒரு பேர் சொல்கிறது அந்த கணக்குக்குள்ளேயே அவங்க வரமாட்டேன்றாங்க, வேறு ஏதோதோ மரணங்கள் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்க்கிற மாதிரி தெரியுதுன்றது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு தகவல் சொல்கிறாரு. அதை நான் அந்த பின்னாடி வரேன், அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறப்புக்கு வரேன். அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் போய் நின்று ஒன்றும் பண்ணல அப்படிங்கிறார். இன்றைக்கி அவர் வீடியோ வெளியிட்ட பிறகு தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகள், தலைமைச் செயலாளர், அப்புறம் அந்த வருவாய்த்துறை செயலாளர், ஏடிஜிபி எல்லாரும் ப்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. அதில் ஆதாரத்தோடு வெளியிடுறாங்க. ஜென்ரேட்டர் சுற்றி உள்ள தகடுகளை தவெக கட்சியினர் பிரித்து சென்றதால் பாதுகாப்பு கருதி மின்சாரம் நிறுத்தப்பட்டது. தவெக துண்டு அணிந்தவர் தான் மின்சார ஜெனரேட்டரை ஆஃப் செய்தனர். ஆதாரங்களை வெளியிட்டு அமுதா ஐஏஎஸ் விளக்கம்.
அந்த ஜென்ரேட்டர் தானே ஆஃப், அது வந்து பவர் கட் மற்ற ஓவர் கட்.
அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கான ஃபோக்கஸ் லைட்டு.
ஆ ஆமாம்,
அப்போ விஜய் தெரியலன்ற தள்ளுமுள்ளு வருது. அந்த ஃபோக்கஸ் லைட்டை யார் ஆஃப் பண்ணுது? யார் அந்த ஜென்ரேட்டர் ரூமில் போய் குதிச்சுது? சரி, இது ஒன்று. நான் என்ன கேட்குறேன், குறைந்தபட்சம் நீங்கள் விஜய்க்காக கூட்டத்துக்கு வந்து நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கே அவர் வந்து மூணு நாள் கழித்து வெளியே வராருன்னா, அவரை நம்பி நீங்கள் சொல்கிறீங்களே, இவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, அவருக்கு ஆதரவாக ட்வீட் போடுறாங்க. ஒருவேளை தப்பு தப்பாக ட்வீட் போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு எட்டி கூட பார்க்க மாட்டார். சத்தவங்களுக்கு எட்டி பார்க்காத ஒருவர் நீங்கள் இணையதளத்தில் தப்பாக எழுதி, சமூக வலைத்தளத்தில் அவருக்கு ஆதரவாக எழுதி, அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி பண்ணுறோம் எல்லாம் எழுதி மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காது. நாற்பத்தி ஒரு பேர் யார்? எதுக்கு இருபது லட்ச ரூபா அறிவிச்சிங்க? எதுக்கு அறிவிச்சிங்க இருபது லட்ச ரூபா? ஆள் அடையாளம் தெரியாமல் அறிவிச்சிட்டிங்களா? உங்கள் கட்சிக்காரர் இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டிங்களா? நாமக்கல்லையே பதினஞ்சு பேர் அட்மிட் ஆகிட்டான். தினமணி தலையங்கத்தில் எழுதிருக்காங்க, நாமக்கல்ல பதினைந்து பேர் நீங்கள் அனுமதிக்கப்பட்ட போது நீங்கள் உஷாராக இருக்கணும். அடுத்த கட்ட ஊருக்கு போகும்போது நமக்கு என்ன சிக்கல் வரும்? ஏழு மணி நேரம் காக்க வைத்தார்கள், சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு.
இன்னைக்கு செய்தியில் நாலு பேர் ஐசியூவில் இருக்காங்கன்ற நாமக்கல்ல.
இன்றைக்கி ஐசியூவில் இருக்காங்க. அப்போது இன்னும் சொல்லட்டுமா, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுங்களா? அதாவது இவருக்கு விஷயம் என்னன்னே தெரியாமல் இதுவரை இறந்தவர்கள் எண்ணிக்கை அவர் தெரியுமா? இப்போ இன்னைக்கு வீடியோ வெளியிட்டார்ல, இதுவரை என்னுடைய கூட்டத்துக்கு வந்து இறந்து போன ஐம்பத்தோரு உயிர்களுக்கு நான் பொறுப்பு. ஐம்பத்தி ஒன்று நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டது நாற்பத்தி ஒன்று கேட்டதுக்கு உண்மை. விழுப்புரத்தில் எட்டு பேர், விக்கிரவாண்டி மாநாட்டில் இறந்தவர்கள் எட்டு பேர். எங்கேயாவது தெரியுமா? தெரியாது. மதுரையில் ரெண்டு பேர், பத்து, கரூரில் நாற்பத்தொன்று, மொத்த சத்தம் ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கிறார்கள் இதுவரை. உயிர் பலி வாங்கியது தவெக ஐம்பத்தி ஒரு பேர். சரி, இதுவரை காயமடைந்தவர்கள் இருநூத்தி அறுபத்தஞ்சு பேர். விக்கிரவாண்டி மாநாட்டில் காயமடைந்த ஐம்பத்தி மூணு பேர். மதுரையில் ரோடு ஆக்சிடென்ட்டு, அந்த இடத்துல ஈவெண்ட்டில் அடிபட்டதெல்லாம் சேர்ந்து இருபது பேர். திருச்சியில் பன்னெண்டு பேர், அரியலூரில் ஆறு பேர், திருவாரூரில் பதினெட்டு பேர், நாகையில் வந்து அஞ்சு பேர், நாமக்கல்ல முப்பத்தஞ்சு பேர், கரூர் நூற்றி பதினாறு பேர். இரநூத்தி அறுபத்தைந்து நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இவ்வளோ பட்டியல் இருக்கு. நீங்கள் என்ன ம்
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விழுப்புரம் விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, இதுக்கெல்லாம் வந்து சாலை விபத்தில் இறந்தவங்க, காயமடைந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக விஜய் நேரில் போயோ இல்லை தொலைபேசியில் பேசியோ உதவிகள் செய்திருப்பார்ல.
ம் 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 எங்க செஞ்சாரு? எங்க செஞ்சாருங்க? இது வரைக்கும் எங்க செஞ்சாரு?
அப்படி செய்யலைன்னா இவ்வளோ கூட்டம் எப்படி வரும்? இப்போ இந்த இடத்துக்கு எப்படி விஜய்க்கு ஆதரவாக பேசுவாங்க?
இது மோகங்க. ஒரு பொம்பளை சொல்றாள், என்னுடைய மகன் சாவுக்கு விஜய் பொறுப்பல்ல, திமுக தான் பொறுப்புன்னு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மகனை இழந்த தாய் பேசுகிறார்கள் என்றால் அப்ப என்ன அர்த்தம்? திமுக வந்து தள்ளி விட்டாங்களா? ஆதாரம் இருக்கா? நீங்க மரத்து மேலே ஏறாதீங்க. நீதிபதி சதீஷ்குமார் கேள்வி கேட்கிறார், உங்களுடைய கூட்டத்துக்கு அவர்களுக்கு உயிருக்கு யார் பாதுகாப்பு தருவது? மின்சார பெட்டி மேலே ஏறாதீங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாதீங்க, மின்சார கம்பி போகிற பகுதியில் நிற்காதீர்கள். யார் கட்டுப்படுத்தணும்? போலீஸா? போலீஸ் போய் அடிக்க முடியுமா? அப்போது சரி, விழுப்புரம் மாநாடு நான் சொன்னேன்ல, எட்டு பேர் இருந்தாங்கன்னு, ஒரு வீட்டுக்கு போயிருக்காரா? ஏதாவது சொல்லுங்க. ஒரு வீட்டுக்கு போனதா வரலாறு இருக்கா? சரி, நீங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் நேராக போனாரா? என்ன பண்ணார்? பனையூரில் கூட்டின்னு வந்தால் நிவாரணம் கொடுத்தார். சரி, இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடக்குதுல்ல, தமிழக அரசு வந்து என்னை பழிவாங்குவதாக நினைத்திருந்தால் நீங்கள் என்ன பழிவாங்க? இப்போ அரசாங்கம் உங்கள் நிகழ்ச்சி கைவிட்டுடுச்சா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓடி போனார்கள். முதலமைச்சர் நள்ளிரவுள்ளே ஓடி போனார். எங்க ஸ்பெஷல் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு திருச்சிக்கு போனார்.
பத்திரிகையாளர் எதையா பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், கரூரில் பணியில் இருந்த காவல்துறையினர் பேசுனாங்க என்கிட்ட, எல்லாரும் போலீஸ்காரவங்க இல்லை, போலீஸ்காரங்க பாதுகாப்பு இல்லைன்னா குறை பேசுகிறாங்க, ஆனால் கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு தாவே காவலர் கூட இல்லை, அந்த இடத்துல இருந்த மக்களை மீட்டு, இறந்து போனவங்களை மீட்டு, உயிருக்கு போராடி கொண்டு காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்து அஞ்சு நாளாக நாங்கள் தான் உட்காந்துட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னார். அப்போ காவல்துறையினர் அந்த பணியை கடமையை கரெக்டாக செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா தாவே காவலர் செய்யவில்லை அப்படின்ற ஆதங்கம் தான் காவல்துறையினர் பகிர்ந்த விஷயம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார்.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி இயக்கமாக மாறி ஒரு தேர்தல் நிற்க போகிற சூழல் வருது. ரோகிணி தேட்டரில் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளோ டேமேஜ் ஆச்சு? நஷ்டீடு கொடுத்துட்டீங்களா? நஷ்டீடு கொடுத்தீங்களா? குறைந்தபட்சம் இப்போ எத்தனை பேர் வீடு பாதிக்கப்பட்டது? நாமக்கல்ல எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டது?
இப்போது கரூரில் எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டது? அவங்களாம் வந்து பெரிய பணக்காரர்கள் வீடு, அதெல்லாம் ரோட்டில் பணக்காரங்க வந்து வாட்ச்மேன் கம்பு எடுத்து அடிச்சிருப்பான். நாமக்கல்ல குச்சி எடுத்து அடிப்பார் கடை ஓனர். ஏன்னா அவங்க ஷீட்டை உடச்சிட்டு மேலே ஏறுவாங்க. அந்த காட்சியெலாம் இருக்குது. அவருடைய கடையில் எத்தனை பாதிப்பு? நீங்கள் கொடுத்துருவீங்களா? காசு கொடுத்துருவீங்களா? ஒரு ரசிகனை அரசியல் இயக்கத்துக்கு ஒரு நிர்வாகியாக தொண்டனாக மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. வெறும் ரசிகனாக இருந்தால் மட்டும் போதாது, அவன் கட்சி தொண்டனாக மாறணும். இதே கரூரில் ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு பையன் போய் ஒருத்தர் சேர்த்துட்டு வரான். அவனை வந்து திரும்ப வரும்போது அவனை அடிக்கிறாங்க. சட்டை போடல, நீ சும்மா சுற்றுறன்னு. அவன் சொல்கிறான், நான் சட்டை போட்டிருந்தேன், என்னோடய சட்டையை வந்து அடிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அவனை அடிக்கிறாங்க. கடைசியில் அவனே ஒரு கோபமாகி அவன் திருப்பி அடிக்கிறான் எல்லாரையும். அவன் பேட்டி கொடுத்தான் எங்கே அந்த ஸ்பாட்லேயே, என்னை வந்து நான் இவங்களுக்காக ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு. இந்த அறிவு கூட இல்லாமல் நீ சும்மா அந்த பக்கம் வர அவனை போட்டு அடிக்கிறாங்கன்னா அப்போ உன் கட்சி நிர்வாகிகளை ரசிகர்களை எப்படி நடத்திருக்கீங்க? சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறார், நம்ம கட்சி இன்னும் பலப்படும், இன்னும் முக்கியமான பயணத்தை நோக்கி நம்ம வந்து பயணப்பட போகிறோம், அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகிறோம். சரி, ரைட், எல்லாம் ரைட்டு. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை பற்றி ஒரு துளியும் இல்லை, ஒரு சும்மா பேருக்கு இரங்கல். செந்தில் பாலாஜி தான் வந்து இந்த வேலையை செய்தார்னு ஒருத்தன் விழுப்புரத்தில் மரப்பட்டு என்ற இடத்துல கிளைக்கழக செயலாளர் ஐயப்பன் வந்து கடிதம் எழுதி தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதை பற்றி ஒரு லைன் வருதா இந்த வீடியோவில்? இந்த மாதிரி யாரும் வந்து செய்யக்கூடாது, இது தவறான விஷயம். நம்ம போராட பிறந்திருக்கிறோம். இந்த ஆட்சி தூக்கிறதுக்கு ஐயப்பன் மாதிரி கிளைக்கழக செயலாளர்கள், நமக்கு வந்து போர் வீரர்கள், மறவர்கள் நமக்கு வேணும். பேச வேண்டியதானே ஒரு வார்த்தை. அந்த குடும்பம் என்ன நினைக்குங்க? நீ இவ்வளோ பெரிய வீடியோ வெளியிடல, இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக ஒரு வீடியோ ஒருத்தன் தூக்கு போட்டு செத்து போகிறான், தவறு தான். நீ அவனுக்கு கூட வந்து ஒரு இரங்கல் சொல்ல முடியல. இல்லை, அப்படி ஒரு சம்பவத்துக்கு ஆதாரபூர்வமாக இருக்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதிட்டு வரான். அந்த கடிதம் போலி. அவன் ஏன் அவனை இன்னும் சொல்லப்போனால் தற்கொலை பண்ணி இது தூண்டியதாக விஜய் மேலே இன்னொரு வழக்கு போடலாம் தமிழக அரசு. இப்போ எதுக்கு அவன் சாகணும்? அவனுக்கு என்ன ஆதாரங்குது? ஒரு ஒரு துண்டு சீட்டில் எழுதி செத்து போகிறான். அவனுக்கு என்ன ஆதாரம் கிடச்சிருக்கும்? விழுப்புரத்துக்காரனுக்கு. கரூர்காரனே சாவலை.
அந்த இறப்பில் வந்து உண்மையான காரணம் இதுதானே? இன்னும் போலீஸ் அது விசாரணை அந்த
இல்லைங்க, நானாக கேட்குறேன், ஏற்கனவே ஒன்று பேசிட்டோம். செந்தில் பாலாஜி தான் வந்து இந்த மாதிரி தள்ளு முள்ளுக்கு ஆள் அனுப்பிச்சாரு, ஆளை செட் பண்ணார். ரைட். நாமக்கல்ல பதினஞ்சு பேர் மயக்கமானாங்க, நாலு பேர் ஐசியூ இருக்காங்க. அதுக்கு யார் காரணம்? அதுக்கு ஏதோ ஒரு ஆளை சொல்லுங்கள். அதுக்கு திமுக ஒரு ஆளை சொல்லுங்கள், நாமக்கல் மாவட்ட செயலாளர் சொல்லுங்கள், நகர ஒன்றிய செயலாளர் சொல்லுங்கள். அப்போ கரூரில் மட்டும் செந்தில் பாலாஜி எல்லாம் பாஜக டார்கெட் பண்ணுது, அதிமுக டார்கெட் பண்ணுது, தவெக டார்கெட் பண்ணுது, எல்லாரும் சேர்ந்து செந்தில் பாலாஜி அடித்தால் அவர் அப்படியே இந்த பாருங்க. இதை விட பெரிய கேஸு இடி கேஸு போட்டீங்க, ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சிங்க, என்னாச்சு? ஏதோ எவிடன்ஸ் வச்சு உள்ளே வச்சிட்டிங்களா? தீர்ப்பு வாங்கிட்டீங்களா? அதனால் போகிற போக்கில் நான் ஏற்கனவே ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன், ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது இந்த கொலையை செய்தவர்கள் திமுகவினர் என்று அடித்து பேசியவர் அன்றைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் முக்கியமான பொறுப்பில் இருந்து வாழப்பாடி ராமமூர்த்தி. திமுக தான் கொலை செஞ்சுட்டாங்க, திமுக அதான் வார்த்தைக்கு வார்த்தை, பேட்டிக்கு பேட்டி மூணு மாதம் சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் திமுக யாராவது ஜெயிலுக்கு போனாங்களா? இந்த மாதிரி போகிற போக்கில் சொல்கிறது முக்கியம், ஆதாரபூர்வமாக பேசணும். நாற்பத்தி ஒரு பேரை வந்து தள்ளு முள்ளு பண்ணி அவன் மட்டும் தப்பிச்சு போயிடுவானா? நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதனால் உங்கள் வீடியோ சொத்த வீடியோ
இல்லை, இப்போ விஜய் பேசிய விஷயங்களில் ஐந்து இடங்களில் நாங்கள் இது வரைக்கும் கூட்டம் நடத்திட்டோம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. கரூரில் மட்டும்தான் ஏன் அப்படின்றது மக்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அப்போ கரூரில் மட்டும் ஏன் நடந்தது அப்படின்றது தான் அவங்களால இது இயற்கையானது அல்ல, இல்லை நம்ம தவறுனால நிகழ்ந்தது அல்ல அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னா, இப்போ ஏன் அஞ்சு இடத்துல நடக்கலன்றது தானே அவங்க கேள்வியாக கேட்குறாங்க.
இல்லை இல்லை நான் கேட்குறேன். இப்போ நான் பட்டியல் படிச்சினேன், விழுப்புரத்தில் எத்தனை பேர் ஆக்சிடென்ட்டு எல்லாம் படிச்சினேன். விழுப்புரத்தில், மதுரையில், ஊர் போன திருச்சி, அரியலூர் எல்லா இடத்துலையும் படிச்சினேன். எல்லா இடத்துலையும் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, எல்லா இடத்துலையும் மயக்கமாக இருக்கான், எல்லா இடத்துலையும் செத்து போயிருக்கான். அதுக்கெல்லாம் காரணம் யார்?
நாமக்கல்ல அட்மிட்டு.
ஆ, யார் காரணம்? நீங்கள் ஐந்து மாவட்டம் போனோம், ஒன்றுமே நடக்கவில்லை, கரூர் நடந்தது சதி. சதின்னு ஆதாரத்தை சொல்லு. நீ எத்தனை டிவி கம்பெனி காசு கொடுத்து வச்சுருக்க, எத்தனை யூனிட் போட்டு வச்சுருக்கிற, ஒவ்வொரு மீடியாவும் பத்து பதினஞ்சு யூனிட் போட்டு வச்சிருக்கல, எவிடன்ஸ் இருக்குமில்ல? மூணு நாளாக உன்னால் எவிடன்ஸ் எடுக்க முடியலையா திமுக சதிக்கு? அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து முதலமைச்சராக வர போகிற? மூணு நாளில் திமுகவுக்கு எதிரான வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்க முடியலன்னா நீ வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கே வேஸ்ட். முதல்ல குற்றச்சாட்டுறது ஈஸி, யார் மேலே வேணால் யார் வேணால் குற்றச்சாட்டலாம். எங்கள் கட்சியில் நாங்கள் எடுத்து வீடியோ ஃபுட்டேஜ் பாருங்க, நீ வச்சிருப்பில்ல, பத்து வீடியோ வச்சிருப்பில்ல, டீம் வச்சிருப்பில்ல, நீ போட்டு பார்ப்பீங்கள. நான் சேனல் கூட வந்து மிரட்டப்படலாம், ரோட்டில் இருக்கிற சிசிடிவி கூட வந்து அழிக்கப்படலாம். நீங்கள் ஒரு பத்து வீடியோ வச்சுருப்பீங்களே. வாய்ஸ் ஆஃப் காமன் என்று ஒரு பெரிய வார் ரூம் வச்சுருக்கார், ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சுருக்கார். யார்? ஆதவ அர்ஜுன். அவர் வச்சுருப்பார்ல. ஒருத்தருக்கு கூட ஒரு அறிவு, பட்டறிவு இருக்காது, பொது அறிவு இருக்காது. நம்ம வந்து யாரையும் நம்ப வேண்டாம், நம்மளே ஒரு ரெண்டு மூணு டீம் போட்டு வச்சுக்கலாம். வச்சுப்பாங்களா இல்லையா? இப்போ நீங்கள் எத்தனை ப்ரெஸ் மீட் இதெல்லாம் போலீஸ் எடுப்பாங்க, ஓப்பன் க்ளோஸ்டு இல்லை, காமன் வந்து போலீஸ் ஒரு வீடியோ எடுப்பாங்க ப்ரெஸ் மீட்டில். ஏன்னா யாரும் தரலன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் டோர் நடக்கிற ப்ரெஸ் மீட்டுக்கு தான் உள்ளே போலீஸ் வரமாட்டாங்க. ஓப்பனில் நடக்கிற ப்ரெஸ் மீட்டில் வீடியோ எடுப்பாங்க போலீஸ். ஏன்னா போலீஸுக்கு தேவைன்னா யாரையும் கேட்க முடியாது, இல்லை எடிட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு. அதனால் உங்கள் கட்சிக்கு நீங்கள் வச்சுருப்பீங்களே, ஏன் அதை வச்சு நீங்கள் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டியதுதானே? இதை பாருங்கள் சார், இவர் தள்ளுறாரு, இவர் வட்டம் போடு, இதை பாருங்கள் இவர் இந்த கட்சிக்கு தொடர்புடையவர், இந்த கட்சியில் இணைந்திருக்கிறார், இவர் செந்தில் பாலாஜியோடு இருக்கிறார், அல்லது இவர் வந்து இந்த அமைச்சரோடு இருக்கிறார், காட்ட வேண்டியதானே? அது உங்களுக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கே மூணு நாள் தேவைப்பட்டிருக்கு. அதுவும் நேற்று ஃபுல்லாக ஷூட்டிங் எடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து எடிட்டிங்லாம் பண்ணி, அதுவும் சொதப்பலாக வாய்ஸும் கேட்காம. ஒரு அரசியல் வந்து போர்க்களம் மாதிரிங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் சுற்றினங்க, இறங்கி அடிக்கணும், சும்மா கிடையாது. நீங்கள் அடுத்த நாள் பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் இருக்கவே முடியாது. நீ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, வளர்கிற கட்சியாக இருந்தாலும் முந்நூற்றி அறுபது டிகிரியும் நீங்கள் சுற்றி சுழன்று செயல்படணும். ஒரு நிமிடம் கூட நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. அரசியலில் கடந்து போயிடுவாங்க. அடுத்து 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 டெவலப்மெண்ட்டு. நீங்கள் ஒரு நாலு நாள் பேப்பர் படிக்கலாம், எத்தனை விஷயத்தை விட்டுருவீங்க தெரியும்ல? பொலிட்டிக்கல் எவ்வளோ விஷயம் வந்துட்டு டெய்லி வந்துட்டுருக்கு, நொடிக்கு நொடி நிமிடத்துக்கு நிமிடம், நேரத்துக்கு நேரம் செய்திகள் கோணங்கள் மாறுது. ஒருத்தர் பேசுவார், அதுக்கு ரியாக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை பேசுனது கேட்டால் தான் ரியாக்ஷனை புரிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட அரசியல் உலகத்தில் நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு மூணு நாள் கழித்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணலன்றீங்க, இன்னும் போக போகிறேன்றீங்க. மக்கள் பாதுகாப்பு தான் முக்கியம் என்றால் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்களே ஒவ்வொரு மைதானத்தை தேர்ந்தெடுத்துருக்கணும். ஒவ்வொரு ஊரில் ஒரு மைதானம் இருக்கும். சார் நான் பணம் கட்டுறேன், நீங்கள் அரசாங்க பள்ளிக்கூடமாக இருந்தால் அல்லது தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தால் நாங்கள் பணம் உங்களை எவனும் நம்பி கொடுக்கவே மாட்டானுங்க. சேரை உடைக்கிறது, மேடையை கொளுத்துறது, நீங்களே வந்து பேனரை கிழிச்சிக்கிறது, காப்பாற்ற வர ஆம்புலன்ஸில் அவனை போட்டு அடிக்கிறீங்க. எவனா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவானா? உதவி செய்கிறன்னு கூட நீங்கள் ஓட ஓட அடிக்கிற காட்சி இருக்குது அந்த பையனை பாவம். இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் கட்சி வந்து எப்படி நடத்தணும், தொண்டர்களை எப்படி நெறிமுறைப்படுத்தணும், ரசிகர்கள் வந்து சொன்னோம், என்னுடைய ரசிகர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு பாடம் எடுத்துக்கணும். ரெண்டாவது பாருங்க, இவ்வளோ நடக்குது இல்லை, ஒரு பிரிண்ட் மீடியா மட்டும் ஃபஸ்ட்டு வாங்க, மறுநாள் காலைல மொத்த மீடியா வராதிங்க, பிரிண்ட் மீடியா வாங்க. அடுத்து எலக்ட்ரானிக் மீடியா. பிரிண்ட் மீடியா எவ்வளோ இருக்கும்? தமிழில் ஒரு பத்து, இங்கிலீஷில் ஒரு அஞ்சு, பதினஞ்சு, ஈவினிங் பேப்பர் ஒரு அஞ்சு, இருபத்தஞ்சி பேர் போனால் இருபத்தைந்து நிருபர்கள் பிரிண்ட் மீடியா மட்டும் வாங்க. No camera. நீங்கள் வந்து எங்கள் கேமரா வெளியிலேருந்து எடுத்துங்க, எங்கள் நாங்கள் ஃபுட்டேஜ் கொடுத்துட்றோம், நீங்கள் ஸ்கிரை ஸ்கிரைப் நோட் மட்டும் பண்ணுறவங்க வாங்க. மறுநாள் இல்லை சாயங்காலம் எலக்ட்ரானிக் மீடியா வாங்க. எலக்ட்ரானிக் மீடியா எத்தனை இருக்குதுங்க? ஒரு பதினஞ்சு சேனல் இருக்குமா? நேஷ்னல் சேனல் ஒரு பத்து, இருபத்தஞ்சி சேனல் வாங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு பிரியப்பட்டால் யூடியூப் கூப்பிடுங்க, இல்லை யூடியூப் வேணும்னா விட்டுருங்க. மொத்தமே வந்து ஐம்பது தாங்க வரும், பிரிண்ட் மீடியாவும் you channel electronic media சேர்த்து. இவர்களை சந்தித்து நடந்த உண்மையை சொல்வதற்கு திராணியும் தெம்பும் இல்லாத ஒருவர் நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா தான் படிப்பீங்கன்னா இதெல்லாம் அரசியல். நொடிக்கு நொடி பண்ணுங்க அரசியல், ரியாக்ட் பண்ணுங்க, குயிக் ரியாக்ஷனுங்க அரசியல். இப்போ இப்போ சொன்னால் அடுத்த நிமிஷம் ரியாக்ட் பண்ணோம். பாஜகலேருந்து உண்மை கண்டறியும் குழு வருது ஹேமமாலினி தலைமையில். உடனே திரும்ப சொல்கிறாரு, பாஜக சதி செய்கிறது, இப்படி உண்மை கண்டறியும் குழு போடுவதற்கு பதிலாக ஏமாற்றுவார்கள், இந்த சதியை முறி முறியடிக்க காங்கிரஸ் ஒரு உண்மை கண்டறியும் குழு உடனே ரியாக்ட் பண்ணுறாரு. ஏன்? அதுதான் ரியாக்ஷன், அதுதான் அரசியல். அதை விட்டுட்டு நீங்கள் மூணு நாள் கழித்து வந்து சதி பண்ணிச்சுன்னா என்ன சதி பண்ணிச்சு? ஏதோ ஒரு ஒரு பாயிண்ட்டு, என்ன பழி வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் பழி வாங்க, என்ன பழி வாங்க, இதை தவிர வேறு ஏதாவது அதில் புதிய செய்தி இருக்கா?
விஜய் வெளியிட்ட வீடியோவில் முழு சாராம்சமே என்னென்னா, வழக்கறிஞர்கள் அந்த மரணத்தில் தாவேக்காவினரா அப்படின்னு அந்த எழுக்கக்கூடிய சந்தேகத்தின் அடிப்படையில் விஜயோடைய வீடியோவிலையும் ஒரு இடத்தில் கூட கூட்டத்தில் இறந்தவர்கள், பலியானவர்கள் அல்லது எத்தனை பேர் தாவேக்காவினர் தான் மரணமடைந்தார்களா, குழந்தைகள் மரணமடைந்தார்களா, அதை பற்றி ஒரு வார்த்தையும் இடம்பெறல. அப்போ வழக்கில் என்ன மனுவில் குறிப்பிட்டிருக்கார்களோ அதை நோக்கி அவர் வந்து ஒரு சட்ட ரீதியாக எந்த இடத்திலும் அதில் நம்ம கமிட் ஆகக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு கவனமாக தானே கொடுத்துருக்கிறார் அந்த பேட்டி.
ஏங்க, சட்டம்னா தாங்க வதந்திக்கு ஆயிரம் விஷயம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மழை வெள்ளம் சென்னை, அதிமுக ஆட்சி, முதலமைச்சர் ஜெயலலிதா. எம்ஜிஆர் நகரில் டோக்கன் கொடுப்பாங்க, ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது. அந்த டோக்கனில் மறுநாள் காலையில் அந்த டோக்கன் வாங்குவதற்கு முதல் நாள் இரவே பதினோரு மணிக்கே வந்துடுறாங்க. க்யூவில் நின்று தள்ளுமுள்ளாகி ஸ்டாம்பீடாகி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க. அந்த வழக்கில் வதந்தி பரப்பியதாக கே கே நகர் தனசேகரன், இப்போ கவுன்சிலராக இருக்கார், அவர் கைது பண்ணாங்க, குண்டர் சட்டம் போட்டாங்க. அந்த வழக்கில் என்னாச்சு? வதந்தி கிளப்பினார்கள், கைது பண்ணாங்க. யாருடைய ஃபெயிலியர் இது? அதே மாதிரி திருவொற்றியூரில் ஒரு டெத்து நடந்தது, இதே மாதிரி டோக்கன் வழங்குறதில்ல. இதெல்லாம் நீங்கள் வதந்திகளுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்கக்கூடாது நீங்கள். ஆனால் ஒரு பொதுக்கூட்டம், நீங்கள் பிரச்சார கூட்டம், அந்த இடத்துல உங்கள் கண்ணு முன்னாடி ஸ்பீச் முடிக்கிறதுக்கு முன்னாடி, மைக்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுன் மேலே ஏறார். ஒரு குழந்தை, ஒம்பது வயசு குழந்தை காணலைன்னு பேர் சொல்லுவார். அந்த குழந்தை பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. பெயரை சொல்லி அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஒரு குழந்தை பேரை சொல்லி கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போது ஒரு குழந்தையை கண்டுபிடித்து கொடுங்கன்னு யார்கிட்ட சொல்கிறீங்க? போலீஸ்காரர்கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் கட்சிக்காரர் சொல்கிறீங்க. உங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் தூ மயக்கமாகி ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், எப்படி ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு கேட்குறாரு. அந்த மயக்கமானதை பார்த்து அங்கே இருக்கிற டிஎஸ்பி மைக்கில் சொல்லி ஆம்புலன்ஸ் சொல்கிறார். அங்கே எப்படி எங்களுக்கு தெரியாமல் ஆம்புலன்ஸ் வர்றான்னு கேட்குறான் கட்சிக்காரன். ஏன் மைக்கில் சொல்ல மாட்டாங்களா? போலீஸ் இல்லையா? அப்போது இவங்களுடைய புரிதல் என்ன அரசியலில்? நீ இந்த மாதிரி குழந்தை காணாமல் போச்சு, மயக்கமாயிட்டாங்க, வண்டி கொஞ்சம் தூரம் லாங்கில் போய் நிறுத்துங்க, சம்பவ இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, நான் வரமாட்டேன் இந்த ஊரை விட்டு, எங்கேயா இங்கே இருக்கிறேன், தங்கி இருக்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்களை மறுநாள் நைட்டோ நைட்டாக பார்க்கணும், நைட்டோ நைட்டாக பார்க்கணும், பகலில் பார்க்க வேண்டாம், நைட்டோ நைட்டாக பார்க்குறேன். விடிய விடிய பார்த்துட்டு நீங்கள் வெளிச்சம் வருவதற்கு முன்பாக ஆறுதல் சொல்லிவிட்டு போயிருக்கலாம். உண்மையான அரசியல் தலைவனாக இருந்திருந்தால் விடிய விடிய நீங்கள் அந்த சம்பவத்து இடத்துக்கு திரும்ப வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு வந்திருக்கணும். ஆனால் ஒரு கோழை மாதிரி பிரச்சனைக்கு நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்ல முடியாத ஒரு கோழை, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தால் இன்னும் பிரச்சனை வரும், அப்படிப்பட்ட பயப்படுகிற கோழை மிகப்பெரிய கோழை. இரண்டாவது கோழை. மூணாவது, இவ்வளோ பெரிய சீனாவிலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். கரூருக்கும் சீனாவுக்கும் பயங்கர கனெக்ஷன், பிஸ்னஸ். ஏன்னா கொசுவலை, பிளாஸ்டிக், பல்வேறு விஷயங்கள் இங்கிருந்து அங்கே போவோம், அங்கிருந்து இங்கே வரும், மரம், உட்டு, இதெல்லாம் அந்த ஊரில் கரூர் சம்பவம் பெரிய செய்தியாக வருகிறது. அப்போது உலகம் முழுவதும் பரப்பப்படுகிற செய்திக்கு மூணு நாள் தலைமறை வந்துட்டு வெளியே வருகிற ஒரு கோழை. எத்தனை முறை கோழை என்று சொன்னாலும் அதுக்கு தகுதியான நபர் தான் விஜய்.
நன்றி சார்.
நன்றி.